வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா எழுபது கிலோ மேல இருப்பவர்கள் இந்த ஆசனங்கள் செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகளை என்பது மேற்கொள்ள வேண்டாம். அதாவது வெறும் வயிற்றுல வந்து யோகாசன பயிற்சி என்பது செய்யலாம். கொஞ்சம் வெது வெதுப்பான நீர் அருந்திய பிறகு ஒரு பத்து நிமிடம் சென்ற பிறகு பயிற்சிகள் என்பது தொடங்கலாம். இந்த ஆசனங்கள் செய்வதற்கு முன்பாக ஒரு எளிய உடற்பயிற்சி என்பது செய்வது நல்லது. அதே போல ஆசனங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு ரொம்ப டயர்னஸா இருக்குன்ற ஒரு பட்சத்துல இடையில வந்து சாந்தி ஆசனம் என்பது செய்யலாம். ஆசனங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப டயர்டாகிற போல பயிற்சிகள் என்பது செய்வது தவறான ஒரு விஷயம். இது வந்து வெட்ட வெளியில செய்யலாமா இல்ல வீட்டிற்குள் இருந்து யோகாசன பயிற்சிகள் செய்யலாமா என்ற ஒரு கேள்வி வந்தது. இதுல பாத்தீங்கன்னா நம்ம இப்போ மாடியில இருந்து செய்யறோம் அப்படின்ற ஒரு பட்சத்துல சூரியன் இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஏழு மணி உள்ளதாக பயிற்சிகள் என்பது செய்யலாம். வெட்ட வெளியில செய்யும் பொழுது சூரியன் வந்து உச்சத்துக்கு வரும் பொழுது, அதாவது சூரிய ஒளி வந்து மேல வந்து படுவது தவறான ஒரு விஷயம். ஆசனங்கள் மேற்கொள்ளும் பொழுது ரொம்ப வெப்பமா இருக்கும் பொழுது வெளியில இருந்து யோகாசன பயிற்சி செய்வது தவறு. அதே போல மாலை நேரங்கள்ல செய்யலாம். அதாவது அந்த அஸ்தமனம் ஒரு அஞ்சரை மணி ஆறு மணி நேரங்கள்ல ஒரு ஆறு மணி வந்து எடுத்துக்கலாம் உதாரணத்துக்கு. இது போல நேரங்கள்ல நம்ம வந்து வெட்ட வெளியில செய்யலாம். வீட்டிற்குள்ள இருந்து செய்வது என்பது தவறு இல்லை. ஆனா ஏசி ரூம்ல இருந்து யோகாசனம் செய்வது தவறான ஒன்று. அதே போல ஃபேனுக்கு கீழே இருந்து செய்வதும் யோகாசனம் வந்து தவறான ஒரு நிலை. அதே போல பாத்தீங்கன்னா வெளியில இருந்து செய்யும் பொழுது காற்றோட்டம், அதாவது காத்து அதிகமா இருக்கிற நிலையில அது போல இடங்களில் யோகாசன பயிற்சி செய்வது தவறு. நம்ம செய்யும் பொழுது அந்த இடம் என்பது வந்து தூய்மையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை ரொம்ப முக்கியமான ஒன்றா நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு ஆசனங்கள் செய்வதற்கு முன்பாக ஒரு எளிய உடற்பயிற்சின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாலாம் ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். எது உங்களால முடிகிறதோ எளிமையாக செய்யக்கூடிய பயிற்சிகளை செய்து முடித்த பிறகு அதற்கு உண்டான ரிலேட்டடா, இப்போ ஆசனங்கள் செய்யறோம்னா அதற்கு உண்டான ரிலேட்டடா ஒரு சில உடற்பயிற்சிகள் உண்டு. அது போல பயிற்சிகள் செய்து முடித்த பிறகு அந்த ஆசனங்கள் செய்வது என்பது தவறில்லை. இது போல செய்யும் பொழுது உங்களுடைய அதாவது அந்த உடல் ஃபிளெக்சிபிலிட்டி என்பது அதிகமாக வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உடல்ல வந்து பிடிப்புகள் இல்லாம செய்யக்கூடிய ஒரு தன்மையை நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ பதிவை பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா எளிய வார்ம்அப்னு பார்க்கலாம். அதாவது எளிய உடற்பயிற்சி. இது எல்லாமே வந்து ஒரு அஞ்சு அஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்போ கழுத்துக்கு பார்க்கிறோம். இதுல ஒரு அஞ்சு எண்ணிக்கை. இந்த நிலை போகும்போது மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும்.
இதுல செய்யும் பொழுது இந்த பகுதியில் இருக்கின்ற தேவையில்லாத கொழுப்பு பகுதி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது மேலே செல்லும் பொழுது நம்முடைய கழுத்து பகுதி இந்த நிலைக்கு செல்லும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இது வந்து தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து மூச்சு காத்து இங்க இழுப்போம், இங்க வெளியில வரும். இது வந்து நம்மளுடைய நுரையீரலுக்கு இருதயத்துக்கு ரொம்ப நல்லது. ஒரு அஞ்சு எண்ணிக்கை. இது வந்து உங்களுடைய தோள்பட்டைக்கு ரொம்ப நல்லது. இப்போ கைகள் மேலே உயர்த்துறோம். கைகள் மேலே செல்லும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இது வந்து உங்களுடைய தோள்பட்டைக்கும் ரொம்ப நல்லது. இங்க இருக்கின்ற கொழுப்பு பகுதியை சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல ஒரு அஞ்சு எண்ணிக்கை. இது எல்லாமே உங்களுடைய ஷோல்டருக்கு நல்லது. அதே போல பாத்தீங்கன்னா பெண்களுக்கு மார்பக பகுதிக்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். இப்போ நீல் ரொட்டேஷன் செய்யறோம். ஒரு அஞ்சு எண்ணிக்கை. இது போல அமர்ந்து கொண்டு கால்களுக்கு தரோம். இது ரொட்டேஷன். இது வந்து நம்ம வந்து அக்கு பிரஷர்ல அழுத்தக்கூடிய ஒரு நிலை. நின்ற பிறகு இது போல செய்யலாம். இது போல் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா நம்முடைய ரத்த ஓட்டம் என்பது சீராக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது போல நம்மளுடைய கால்களை வந்து தட்டும் பொழுது இப்போ பதிவை பார்க்கலாம். இப்ப நம்ம இந்த நிலையில இருக்கோம். இருந்துட்டு கால்களை இப்படி கொண்டு வரோம். அதாவது ஒரு இரண்டு அடி இடைவெளி இருக்கலாம். இப்ப நம்ம இந்த டைரக்ஷன்ல செய்ய போறோம். அதனால கால் வந்து இந்த நிலையில இருக்கு. இப்போ நீங்க வந்து இந்த இடத்துல பிடிக்கணும். மூட்டுல பிடிக்க கூடாது கைய, மூட்டுக்கு மேல் ஸ்தானம்.
இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இதுல செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த இடம் நல்ல ஒரு வைப்ரேஷன் தெரியும். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்போ இந்த கால் செய்யறோம். முக்கோண நிலையில இந்த ஆசனம் இருப்பதனால இதற்கு வந்து திரிகோண ஆசனம் பேர். இந்த ஆசனம் செய்வதனால இப்போ இந்த ஆசனம் செய்யும் பொழுதே பாத்தீங்கன்னா இந்த இடம் ஒரு நல்ல வைப்ரேஷன் தெரியும். அப்போ வந்து உங்களுக்கு இந்த சைட்ல இருக்கிற தேவையில்லாத ஃபேட் என்பது குறையக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். மூட்டு வலிக்கு சரி செய்யக்கூடிய, அதாவது மூட்டு வலியை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி. உங்களுடைய பாதத்துக்கு ரொம்ப நல்லது, மூட்டுக்கு ரொம்ப நல்லது, உங்களுடைய முதுகுக்கும் ரொம்ப நல்லது, தோள்பட்டை வலிக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். உங்களுடைய நுரையீரலுக்கும் நல்லது, இருதயத்துக்கும் நல்லது, கண் பார்வை தெளிவடையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சி. இதுல உங்களுடைய இந்த பகுதி, அதாவது சைட்ல இருக்கின்ற இடுப்பு ஸ்தானத்தில் தேவையில்லாத கொழுப்பு பகுதியை சரி செய்யக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக பார்க்கலாம். இப்போ இரண்டாவது சுற்று நம்ம பார்க்கலாம். இதுல இந்த நிலைக்கு வந்துடும். வந்துட்டு இந்த ஆசனம் வந்து ஆரம்ப காலகட்டத்துல உங்களால செய்ய முடியலன்ற ஒரு பட்சத்துல வித் வால் சப்போர்ட்டோட நம்ம செய்யலாம். இப்போ இரண்டாவது ஆசனம் நம்ம பார்க்கலாம். இது போல நம்ம நாற்காலியில் அமர்ந்து கொண்டு ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில போகும், பேக்வர்ட்ல போகும்போது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இது போல அமர்ந்து கொண்டு ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம்.
இந்த பயிற்சி செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த ஸ்தானம் வயிறு பகுதி என்பது நன்றாக அழுத்தக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய மெமரி பவருக்கு ரொம்ப நல்லது. உடல் பருமன் வெகுவாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். அதே போல சக்கரவாதிக்கு ரொம்ப நல்லது. நம்முடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாகவும் பார்க்கலாம். மெமரி பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். முதுகுக்கும் ரொம்ப நல்லது. இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். இது எளிமையாக செய்யக்கூடிய ஒரு பயிற்சி தான். இதை நம்ம வந்து செய்யும் பொழுது வயிறு பகுதி எந்த அளவுக்கு அழுத்தப்படுகிறதோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மிக சிறந்த ஒரு ஆற்றலை தரக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். ஜீரண சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சி. அதே போல உங்களுடைய கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். இந்த இரண்டு பயிற்சிகளும் செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய இடுப்பு ஸ்தானத்தில், அதாவது இந்த ஸ்தானத்தில் சேருகின்ற கொழுப்பு பகுதியும் சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஃபார்வர்ட்ல இருக்கக்கூடிய கொழுப்பு பகுதியும் சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பயிற்சி. நன்றி, வணக்கம்.